Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம பல அரசியல் நிகழ்வுகள் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வாரத்துல நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பத்தி இந்த வீடியோவில தெரிஞ்சுக்கலாம். கடந்த சில வாரங்களாவே திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில பல மோதல்கள் போயிட்டு இருக்கத தொடர்ந்து நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு காரணம் என்னவா சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சியிலையும் பங்கு வேணும், கூடுதலான இடங்கள் வேணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கேட்கிறதாகவும் அதற்கு திமுக தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வர்றதுதான் இந்த இரண்டு கட்சிக்கும் இடையிலான பிரச்சனைக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. திமுக மதுரை வடக்கு எம்எல்ஏ தளபதி காங்கிரஸ் கட்சியை பத்தி பல விமர்சனங்களை சொல்லியிருந்ததையும் நம்மளால செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி போன்றவங்க வந்து இதுல பங்கு வேண்டும் அதுல பங்கு வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் தலைமை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை இவங்களுக்கு சீட்டே கொடுக்க கூடாது, பூத் கமிட்டிக்கு கூட ஆள் இல்லாத ஒரு கட்சி தானே காங்கிரஸ் கட்சி அப்படின்னு ரொம்பவே கடுமையா விமர்சிச்சிருக்கதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதற்கு கடுமையா பதிலடி கொடுத்த காங்கிரஸ் உடைய எம்பி மாணிக்கம் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுரை வடக்குல வந்து இந்த முறை கண்டிப்பா காங்கிரஸ் கட்சியிலிருந்து தான் எம்எல்ஏ வேட்பாளர் வந்து நிறுத்தப்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா கார்கே அவர்கள் கிட்ட கோரிக்கை வைப்பேன் அப்படின்னும் இதன் மூலமா சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருந்ததையும் பார்த்திருந்தோம். இந்த சூழல்ல மதுரை வடக்கு தொகுதிகளில் கை சின்னம் போட்ட போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டு உங்களுடைய ஓட்டு கண்டிப்பா இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தான் இருக்கணும் அப்படின்ற போஸ்டர்ஸும் வந்து சமூக வலைதளங்கள்லயும் நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அந்த தொகுதி திமுகவினுடைய தொகுதியா இருக்கக்கூடிய நேரத்துல காங்கிரஸ் இப்படி ஒரு போஸ்டர் ஓட்டினதும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. இந்த மோதல்களுக்கு இடையில தான் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழியும் ராகுல் காந்தி அவர்களும் சந்தித்து கூட்டணி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடந்ததா சொல்லப்படுது. 25 சட்டமன்ற தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதி அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லைன்னா 30 சட்டமன்ற தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதி அப்படிங்கிறது காங்கிரசுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கறதான் தற்போதைக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது சம்பந்தமா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கனிமொழி அவர்கள், கூட்டணியை நான் உறுதி செய்ய வேண்டியது கிடையாது, இது ஏற்கனவே அதாவது பல ஆண்டு காலமா காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில தான் இருக்கு, எங்க ரெண்டு பேத்துக்கு முன்னால எந்த மோதலும் கிடையாது, சுமூகமா போகுது அப்படிங்கிறத கனிமொழி அவர்கள் அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது தேமுதிக அதிமுகவுல இணையுமா அல்லது திமுகவுல இணையுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துட்டு வந்த சூழ்நிலையில தற்போது தேமுதிக அதிமுகவுடன் இணைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி வருது. அடுத்த நிகழ்வா அதிமுகவினுடைய உட்கட்சி நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முறை ஓபிஎஸ் அவர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள் கூட எல்லாம் கலந்து பேசினதுக்கு அப்புறமா அதிமுகவுல இணைவதற்கு தனக்கு விருப்பம் உள்ளது, தான் தயார் அப்படின்றத அறிவிச்சிருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை நிராகரித்து விட்டதா சொல்லப்படுது. ஓபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதிரும் புதிருமா இருந்த டிடிவி தினகரனும் பழனிசாமி அவர்களுமே தற்போது என்டிஏ கூட்டணி கீழே இணைந்த போது நாங்க ஏன் இணையக்கூடாது, நாங்களும் இந்த கூட்டணியில இணைவதற்காக தயாரா இருக்கோம் அப்படிங்கறத ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. எடப்பாடி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓபிஎஸ் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்துல முடிவு செய்து கட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர், அதாவது அடிப்படை உறுப்பினர் பதிவுல இருந்தே அவர் வந்து விலக்கப்பட்ட ஒரு நபரை மீண்டும் அதிமுகக்குள்ள இணைப்பதற்கு எந்த வாய்ப்புமே கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா தவெக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தொடர்ந்து தவெக ஆரம்பித்து ஒரு 2 ஆண்டு காலம் ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் விஜய் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்தித்து எந்த பேட்டியுமே தற்போது வரைக்கும் அளித்தது கிடையாது. ஆனா இந்த சூழல்ல முதல் முறையா ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அவருடைய பேட்டி அளித்திருக்காரு. அதாவது NDTVல அவருடைய பேட்டி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தவெகவினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் அப்படிங்கிறது மகாபலிபுரத்துல நடந்துச்சு. இதுல பேசின விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசியல்ல எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவங்கெல்லாம் தான் எனக்கு ரோல் மாடல். வரக்கூடிய தேர்தல்ல நான் கிங் மேக்கரா இல்ல கிங்காவே ஆவேன் அப்படிங்கிறத அவர் அந்த கூட்டத்துல பேசியிருந்தாரு. இடது வலது இதையெல்லாம் தாண்டி மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பது மட்டுமே என்னுடைய அரசியலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறது எதுவும் வரல. ஆனா காங்கிரஸ்ல சில தரப்பினர் வந்து தவெகவோட இணைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருந்த இந்த சூழல்ல எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வந்து இப்ப வரைக்கும் வரல அப்படிங்கிறது தான். அடுத்த நிகழ்வா சென்னையில சாலையில கிடந்த ஒரு 45 சவரன் நகை அப்படிங்கிறத காவல்துறை கிட்ட ரொம்ப நேர்மையா தூய்மை பணியாளர் பத்மா அவர்கள் வந்து கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. இவங்களை பாராட்டக்கூடிய வகையில 1 லட்சம் காசோலை அப்படிங்கறது அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக அஞ்சல் துறை சிறப்பு தபால் தலையை அவங்களுடைய புகைப்படமா வெளியிட்டு அவங்கள கௌரவிச்சிருக்காங்க. மேலும் 15 லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீடு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆக இந்த 2026 தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்துல அரசியல் கட்சிகளினுடைய மோதல்களா இருக்கட்டும், கூட்டணியா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப பரபரப்பா நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டமா இது அமைஞ்சிருக்கு. ஆக வரக்கூடிய காலகட்டங்கள்ல தொடர்ந்து அரசியல் நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம்.